Hi friends, welcome to Relax Recipes. முகம் நல்ல பொலிவாக இருக்கணும், மாசு மாதிரி இல்லாமல் இருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகம் ஒரு கலர், கழுத்து கை ஒரு கலரில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சருமமே பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா அதுக்குரிய வழிமுறை தான் ஒன்று பார்க்க போகிறோம். இதுக்காக நீங்கள் கடைகளில் தேடி அலைஞ்சு நிறைய பணம் கொடுத்து க்ரீமு பொடி எதுவுமே வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த ஃபேஸ் பேக் பவுடரை நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சுக்கலாம். இதில் யூஸ் பண்ணுற பொருட்களும் எளிதாக கிடைக்கும். நிறைய பொருட்களும் தேவையில்லை, ஒரு அஞ்சாறு பொருளே போதும். இதை ஒரு தடவை தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒன் மந்த்லேயே உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை கோல்டன் ஃபேஸ் பேக் பவுடர் அப்படி கூட சொல்லலாம். இது செய்கிறதுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நல்ல நயமான தரமான கஸ்தூரி மஞ்சளாக எடுத்துக்கணும். நூற்றம்பது கிராம் கஸ்தூரி மஞ்சளுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பார்லி அரிசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தூசி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கணும். இதில் இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு. இந்த பார்லி அரிசி, பச்சை பயிறு இதெல்லாம் நம்ம நார்மலாக நம்ம கடைகள்லேயே கிடைக்கும். நீங்கள் அதனால் நல்ல தரமானதாக மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. இரநூறு கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து. இரநூறு கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்திருக்கோம். இதில் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் கொஞ்சம் அளவு கம்மி, மற்ற எல்லாமே இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். வசம்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். வசம்பு வந்து நான் ஈக்குவல் சைஸில் எடுத்துக்கிறதில்ல, இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதும். கஸ்தூரி மஞ்சள் மட்டும் அளவு கம்மி, மற்ற எல்லாமே இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். கஸ்தூரி மஞ்சளை ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் மஞ்சள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால் அது அளவு குறைவாக எடுத்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப காய வைக்க வேண்டியதில்லை. நல்ல மதியம் வெயில் அடிக்கும் பாருங்கள், அதில் ஒன் ஹவர் வச்சு எடுத்துடுங்க. நான் மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிறதுனால, ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி மொத்தமாக செஞ்சு மிஷினில் கொடுத்து திரிச்சுப்பேன். நீங்கள் வீட்டில் முதல் தடவை செஞ்சு பார்க்குறதா இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போல் எடுத்துக்கிட்டால் கூட போதும். நீங்கள் ஒரு நாலஞ்சு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஒன் ஹவர் வெயிலில் வச்சுட்டு மிஷினில் கொடுத்து திரிச்சு வாங்கியிருக்கேன். பார்க்கல எல்லோ கலரில் இருக்க மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு தட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிஷினில் கொடுத்து திரிச்சிருக்கிறதுனால நைஸாக இருக்குது. நைஸாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபேஸ் பவுட்ரு மாதிரி, அதாவது ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு டக்குன்னு போட்டுட்டு உடனே கழுவக்கூடாது, பேக் மாதிரி போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் திரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அலசி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும். அப்போ ஃபேஸ் பேக் போடையில் ஒன்று போல் உங்களுக்கு வந்து படியாது. இது மொத்தமாக திரிச்சிருக்கிறதுனால ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு சின்ன ஏர்டைட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நார்மலாக நம்ம ஃபேஸ்க்கு மட்டும் போட போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. நீங்கள் ஸ்கின்னுக்கு போட்டுக்கலாம், இல்லை கையில் ஃபுல்லாக போட்டுக்கலாம். குளிக்கிறதுக்கு முன்னால் பாடியில் போட்டுட்டு கூட நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு குளிக்கலாம். இதில் காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். ஃபேஸ் பேக்கில் சில பேர் முல்தானி மெட்டி சேர்ப்பாங்க. முல்தானி மெட்டி சேர்க்கல நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்கின் ட்ரை ஆகிடும். நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒன் மந்த்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
நல்ல பால் தேவையான காய்ச்சாத பால் தான் எடுத்துக்கணும். தேவை பசும் பால், பாக்கெட் பால் எதுனாலும் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்ளை பண்ணி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கையில் மட்டும் போட போகிறேன். ஒரு கையில் மட்டும் போடையில் நமக்கு கழுவி பார்க்கல டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால் இந்த ஒரு கையில் மட்டும் அப்ளை பண்ணுறேன். இது அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. ஏன்னா நல்ல சாஃப்டாக திரிச்சு திரிச்சிருக்கோம் இல்லையா, நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகிடும். நீங்கள் ஃபேஸ்க்கு போ ஃபேஸ்க்கும் கழுத்துக்கும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதும். நம்ம ரெகுலராக போடுறோம் அப்படின்னா நீங்கள் பாலில் போடுங்க. இல்லை வீக்லி ஒன்ஸ் தான் போடுவேன், ட்வைஸ் தான் போடுவேன் அப்படின்னா தயிர் உங்களுக்கு ஒத்துக்குன்னா நீங்கள் தயிரில் மிக்ஸ் பண்ணி போடலாம். இல்லை தேனில் போட்டிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்ட் இருக்கும். நல்ல சுத்தமான தேன் உங்களுக்கு கிடைக்கும்னா இந்த ஃபேஸ் பேக்கை தேனில் கலந்து கூட நீங்கள் முகத்தில் போடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துலேயே காஞ்சிரும். ஏன்னா நம்ம பாலில் தானே போட்டிருக்கோம். தேனில் போட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு காயாமல் இருக்கும். கழுவி எடுத்துட்டேன். ஒரே நாளில் உடனேலாம் நமக்கு தெரியாது, ஆனால் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணையில் ஒரு சூப்பரான எஃபெக்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.